சோதனைகள் பலவிதம். முஸ்லிம்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு விட்டால் அல் உலகில் தங்களுக்கு எந்த சோதனைகளும் வந்து அணுகாது என்று எண்ணிவிடக்கூடாது. உலக நியதிகளை மீறி தங்களுடைய இறைவன் அபூர்வமாக உதவுவான் என்றோ வாழ்க்கையில் எந்த துயரும் நேராது என்றோ முஸ்லிம்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏனென்றால் உலகம் பல நியதிகளை கொண்டு இயங்கி வருகிறது. அந்த நியதிகளுக்கேற்ப இங்கே காரியங்கள் நடைபெறும். வாழ்க்கை மேடு பள்ளங்கள் நிறைந்தது, கரடு முரடானது. பல்வேறு சோதனைகள், எதிர்பாராத இழப்புகள், நஷ்டம், கஷ்டம் அவற்றுடன் கூடியதுதான் வாழ்க்கை. எனவே சோதனைகளைக் கண்டு துவண்டு விடாமல் பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், விவேகம் ஆகியவற்றை கடைபிடிப்பதன் மூலமே உலகத்தில் மட்டுமல்லாமல் மறு உலகத்திலும் வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலம் கூறுகிறான். சூரத்துல் பக்கராவின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். நீங்கள் இதனை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள பெரிய பயானை பாருங்கள். ஜஸாக் அல்லாஹ்.